I heart properties private limited மதிய உணவு ஒரு மணி நேரம் மட்டும். இப்படி ஒரு கோயம்புத்தூர் பீளமேடு சுகுணா கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு மதிய உணவு ஒரு மணி நேரம் மட்டும் வழங்கப்படுற ஒரு விஷயத்தை நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி குறிப்பிட்டு அங்கே போய் சாப்பிட்டும் காட்டியிருந்தோம். அது வெறும் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய வெரைட்டி ரைஸ், அதாவது ஒரு தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம், கூடவே ஒரு ஊறுகாய் வச்சு கொடுத்தாங்க. இந்த அஞ்சு ரூபா சாதங்கிறது மதியம் பன்னிரெண்டரை மணியிலிருந்து ஒன்றரை மணி ம வரைக்கும், அதாவது ஒரு மணி நேரம் மட்டுமே நடக்கும்னு குறிப்பிட்டிருந்தாங்க. பெரிய அளவில் விளம்பரம் எதுவும் இல்லை, ஒரே ஒரு போர்டு, அந்த போர்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. வெளியெல்லாம் எங்கேயும் ஒரு விளம்பரம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பல நூற்றுக்கணக்கான பேர் திரண்டுறாங்க. கரெக்டாக அந்த பன்னிரெண்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணி வரைக்கும் சாப்பாடு வாங்கி வயிறு ரொம்ப சாப்பிட்டு போகிறாங்க. அப்படி நம்ம திடீர்னு பார்த்தோம். அதை வந்து நம்ம அன்றைக்கி வெளிப்படுத்தினோம். அதாவது நம்ம உள்ளே போனது ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். அந்த டோக்கன் எடுத்துகிட்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம்னா அது டோக்கனை ஒரு உண்டியலில் ஒரு டப்பாவில் போட்டுட்டு அவர்கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்தோம்னா அல்லது பத்து ரூபாய் கொடுத்தா கூட அஞ்சு ரூபாய் எடுத்துகிட்டு மீதி கொடுத்துட்றாரு. அப்படி அந்த பணத்தை கொடுத்த பின்னாடி ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்து கொண்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிட்டு டைனிங்கெல்லாம் நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. போய் சாப்பிட்டுட்டு வாஷ் பேஷனில் போய் நம்மளே தட்டை கழுவி வச்சுட்டா அதை இன்னும் நல்லா சுத்தமாக பண்ணுறதுக்கு அதை சுத்தப்படுத்தக்கூடிய தொழிலாளிகள் அங்கே இருக்கிறாங்க. இப்படித்தான் இங்கே நடந்துட்டு இருந்தது. சரி, இப்போ சில மாதங்களுக்கு பின்னாடி இப்போ எப்படி இருக்குதுன்னு போய் பார்த்தா, அடே அப்பா, வெரைட்டி ரைஸ் இல்லை, குழம்பு, அதாவது பருப்பு இன்றைக்கி விற்கிற விலை ஒரு கிலோ பருப்பு நூற்றி எண்பது ரூபாய் இரநூறுவாய்க்கு முதல் தர பருப்பு விற்கிது, துவரப்பருப்பு. அப்படிப்பட்ட துவரப்பருப்பு எந்த ஒரு காய்கறி போடாமல் வெறும் வெறும் குழம்பு நல்லா அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க. அப்படி குழம்பு புளி ரசத்தோட சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அட எப்போ வெரைட்டி ரைஸ் வந்து எப்படி குழம்பு ரசத்தோட சாப்பாடாக மாறிச்சுன்னு தெரியல. கூடவே ஒரு ஊறுகாயும் கொடுத்தாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இப்போ கூட்டம் வந்து பல மடங்கு அதிகமாக இருந்தது. நம்ம போனது பன்னிரெண்டரை மணிக்கு மேலே, பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு அப்போவே க்யூ நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா கட கட கடன்னு கூட்டங்க வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மணி நேரம் தான் சாப்பாடு டைம்னாங்க. நிறைய பேர் உள்ளே அள்ளி அள்ளி சாப்பிட்ருக்கிறத பார்க்க முடிஞ்சது. சந்தோஷமாக சாப்பிட்ருக்குறாங்க. எல்லாம் இது பண்ணி முடிக்கும்போது பார்த்தா பன்னிரெண்டரை மணிலிருந்து ஒரு மணிக்குள்ளேயே சாப்பாடு காலியாயிருச்சு. இது பற்றி அவங்க இதை நடத்துகிறவங்க கிட்ட பேசின போது பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு வழக்கம் போல் சொல்லிட்டாங்க. இருந்தால் கூட ஒரு தகவலுக்காக கேட்டபோது வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இப்படி குழம்பு ரசத்தோட அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்களா. அப்படித்தான் இன்றைக்கி வந்து நாங்கள் குழம்பு ரசத்தோட சாப்பாடு போட்டிருக்கோம். முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு பேர் இங்கே சாப்பிட்றாங்க. அவ்வளவுதான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறது. ஆனால் இந்த குழம்பு ரசத்தோடு போடக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்தா அரை மணி நேரம் கூட தாங்கிறதில்ல, அவ்வளோ கூட்டம் வந்துடுது. வேணுங்கிற அளவுக்கு சாப்பாடு போட்டுறோம், தவிர மீதி லேட்டாக வர்றவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது இல்லை. இது உண்மைதான். இது வந்து அதிகப்படுத்தலாங்கிறது வந்து அந்த நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட வந்தவங்க கிட்ட நம்ம பேசணும். எப்படி இருக்குது இந்த சாப்பாடு, எந்த சூழ்நிலையில் இங்கே வந்து சாப்பிட்றீங்க, முதன் முறையாக இப்போ தான் வர்றீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசணும். அதைத்தான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கேட்டு நீங்களும் ஒரு நாள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. அது நீங்கள் வர்ற நாள் வந்து இப்படி குழம்பு ரசத்தோட சாப்பாடு கிடச்சிட்டா நீங்கள் யோகக்காரர் தான். அஞ்சு ரூபாய்க்கு இப்படி ஒரு சாப்பாட்டை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். ஆனால் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் பேர் என்னங்க?
வனிதாங்க.
வனிதா. எங்கே வேலை செய்கிறீங்க?
கட்டட வேலைக்கு போவோம்.
கட்டட வேலையா? பக்கத்தில் தானா?
இல்லைங்க, கிடைக்கிற பக்கம் போவோங்க.
கிடச்சி பக்கம் போவீங்க. இங்கே எத்தனை வந்திருக்கீங்க? அடிக்கடி வருவீங்களா எப்படி?
எப்போ ஒரு நாளைக்கு வேலை இல்லாத டயத்தில் இப்படி வந்தோம்னா சாப்பிடுவோம்.
அப்படியா? பரவாயில்லையா? இங்கே இங்கே பக்கத்தில் எங்காவது இருந்து இங்கே வந்துடுவீங்க சாப்பிட்றதுக்குல்ல?
ஆ, சாப்பாடு பரவாயில்ல. இல்லைங்க சார், இங்கே தான் எங்க நாங்கள்
அப்படி வீடு இங்கே தானா? ஓ ஓ பீளமேடு தானா? எப்படி இந்த மாதிரி அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறது அதிசயமா இருக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதிசயமாக தாங்க சார்.
ஃபர்ஸ்ட் எப்போ வந்து சாப்பிட்டீங்க?
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து
இவர் தான், நீங்க தான் வந்தீங்களா?
இல்லை, நிறையா மக்களுக்கு வந்து சாப்பிட்றாங்க. ஏழை மக்களுங்க, காலேஜ் பசங்க,
சரி. ஆ ஆ
எல்லாருக்கும் நன்மை தானேங்க.
லேபருங்க, நிறையா பேர். பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் எப்படி தெரிஞ்சது இங்க போடுறாங்கன்ட்டு?
தெரியுதுன்னா இந்த மாதிரி கேள்விப்பட்டு தான் சார் சொன்னோம்.
என்ன மாதிரி தான் வந்தீங்களா?
ஒருத்தர் வந்து சொன்னாங்க சார், இந்த மாதிரி எங்க வந்து நாங்க மாதம்பெட்டியில சாப்பாடு அன்னதானம் போடுவோங்க சார்.
ஆ ஆமா,
அந்த மாதம்பெட்டியில நாங்க நாங்க வாங்கிட்டு இருந்தோம்.
சரி.
அங்க வர வந்தவர் ஒருத்தர் இல்லை இல்லைங்க, இங்கேங்க தண்ணீர் பந்தல் போடுறோம், அங்க போடுவாங்கங்க.
எங்க ஆவரம்பாளையத்துல இல்ல பீளமேடு? ஆமா ஆமா, அங்க போட்டுருப்பாங்க, கியூ நிற்பாங்க.
அங்க நாங்க போவோங்க. அங்கேயும் சாப்பாடு அங்க குடியிருந்தோம். அங்க போய் வாங்கிட்டு இருந்தோம்.
சரி,
தெரிஞ்ச ஒரு ப பையன் வந்து எங்க கூட வந்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எஸ்ஆ பேங்க் போனோம்னா அஞ்சு ரூபா சாப்பாடு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம வந்து தட்டு அவங்களே கொடுத்துருவாங்க, அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் எல்லாமே கொடுப்பாங்க.
சாப்பிடல.
ஒரு நாள் வந்து பார்த்தா தக்காளி சாப்பாடு போட்டாங்க,
அதோ அப்புறம் சரி சரி
நல்லா இருந்துச்சு, டேஸ்டா இருந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் வரும்போது சாம்பார் சாதம் போட்டாங்க, இன்னைக்கு வரும்போது பருப்பு சாதம் போட்டாங்க.
சரி சரி. பருப்பு குழம்பு.
பேர் பிரேமானந்தன்.
எந்த பகுதியில் இருக்கீங்க?
இங்கே ஓப் காலேஜில் இருக்கு.
இங்கே இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வர்றீங்க?
ஆமாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. நான் வேற ஒரு கம்பெனிக்காக வேறு க வேற ஒரு கம்பெனிக்காக வந்தேங்க.
ஆ சரி. எப்படி தெரிஞ்சது இங்கே வந்தது?
பஸ் விட்டு இறங்கினேன்.
சரி.
சரி, எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க. சரி, இங்கே கொஞ்சம் ரொம்ப நாளாகவே நடந்துகிட்ருக்குது.
ஓஹோ,
சரி சரி என்ன பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன்.
வந்தீங்க. இதுதான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சார்.
ஆமாங்க, பசிக்கு உணவளிக்கும் அளிக்கிறாங்க.
அப்படியா?
அவ அவர்களுக்கு மிக மிக மிக
இந்த அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடுங்கிறது வெளியே தெரியுதா இல்லையா?
வெளியே வெளியே தெரியுது.
ஆச்சரியமாக இருக்கு இல்லையா?
ஆச்சரியமாக இருக்குங்க, மிகப்பெரிய ஆச்சரியம்.
ஓஹோ.
இது ஒரு இது நல்லா இருந்துங்க, சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது.
எப்படி இருந்தது சாப்பாடு? ஒரு சாதாரண கடையில் சாப்பிட்டா எவ்வளோ செலவாகும்?
பசி சாதம். ஆமாங்க, எழுபது ரூபா ஆகுங்க.
எழுபது ரூபா இங்கே குழம்பு ரசத்தோடு நீங்கள்.
ஆமாங்க, குழம்பு ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு.
ஓ
இங்கே குழம்பு ரசமெல்லாம் நல்லா இருக்குங்க.
ஆ
ரெண்டாவது டைம் போடுறாங்க. நம்ம நானெல்லாம் ரெண்டாவது டைம் சாப்பிட்ற ஆளல்ல, நமக்கு ஒரே டைம் போதும்.
சரி சரி சரி.
நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப திருப்தியாக இருக்குங்க மனசுக்கு.
ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு ஏழை எளிய எல்லாம் கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க.
எல்லாருமே சாப்பிட்றாங்க, எல்லாருமே சாப்பிட்றாங்க.
ஆ
நான் வேலை தேடி வந்தவன், இருந்தாலும் எனக்கும் எனக்கும் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
ஓஹோ, வேலை தேடி வந்தீங்க.
ஆமாங்க, இங்கே ஒர்க் ஷாப்புகளில் அதான்.
எங்கே வேலை தேடி? சரி சரி. ஓ, இந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக இருக்கு.
ஆமாங்க, நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க.
சரி.
இங்கே அனைவருக்கும் உணவளிக்கிறாங்க, உணவளிக்கிறாங்க. பசியார பசிக்கு தாங்கம்மா சாப்பாடு, அந்த பசி ஆத்துறாங்க. அவர்களுக்கு மிக்க நன்றி.
உங்கள் பேர் என்னங்க?
பேர் துரைராஜ் சார்.
துரைராஜ். எங்கே இருக்கிறீங்க?
பீளமேடு ஏட்டி காலனி
எப்படி இது உங்களுக்கு இந்த இடம் இருக்குது, இப்படி அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறோம்?
சார். பக்கம்தாங்க சார் எங்கள் வீட்டுக்கு.
சரி.
இங்கே வேலை வெட்டிக்கு போகிறோம், நாலா பக்கம் கூலி வேலைக்கு போகிறோம்.
ஆ ஆ
அதனால் தெரிஞ்சு இது மாதிரி சொன்னாங்க.
அப்படியா?
வாங்க.
சரி சரி. அவ அடிக்கடி வர்றீங்களா, இப்போ தான் வர்றீங்களா?
இல்லைங்க சார், வேலை இல்லாத போது வருவோங்க.
வேலை இல்லாத போது வந்துடுவீங்க.
ஆமாங்க, வேலை வேலை இருக்கும்போது வரமாட்டோம்.
ஓஹோ. எப்படி இந்த பகுதியில் இந்த மாதிரி சாப்பாடு போடுறாங்களா வேற எங்காவது?
பரவாயில்லைங்க சார், நீங்கள் இது பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு போடுறாங்கன்னா பரவாயில்ல.
ஓ ஓ.
இது மாதிரி நெகிழ் கொடுத்து தண்ணி கொடுத்து ஆ நெகிழ் கொடுத்து இது போடுறாங்க, பரவாயில்லைங்க
ஆனால் கரெக்டாக டைமுக்கு வந்துடணும் இல்லையா? ஆ. இப்போ நேரம் கழித்து வந்து எதை சாப்பாடு கிடைக்காம போனது உண்டா?
சார். அது பற்றி டீட்டெயில் தெரியலைங்க.
தெரியல. ஆனால் கரெக்டாக டைமுக்கு வந்துடுவீங்க.
நாங்கள் அந்த கரெக்ட் டயத்துக்கு அந்த வந்துடுறோம், அதனால் தெரியல.
ஆ ஆ.
கொஞ்சம் லேட்டாங்கிறவங்களுக்கு கொஞ்சம் எப்படி வேணும் சொல்ல முடியாது.
எப்படி இருக்குங்க சாப்பாடு? எப்படி இருக்குங்க சாப்பாடுங்க?
ஏங்க சார்?
எப்படி இருக்குது சாப்பாடு?
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, நல்லா நல்ல முறையாக இருக்குது சார். அஞ்சு ரூபா வெளியே போனால் எழுபது ரூபா நூறுரூவா அந்த ஏழைங்களுக்கு அந்த மாதிரி போக முடியாது.
இதெல்லாம் வெளியே சாப்பிட்றோன்னா எவ்வளோ செலவாகும்? நூறுரூவா எழுபது. ஓ ஓ ஓ. இந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்துடுவீங்க இல்லையா?
வந்துடுவாங்க சார்.